சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர்கள் நூல்களை இ மாசற கற்க வேண்டும். மாணவர் நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். ஆ இடம் கூட்டல் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அ குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ சிறப்புடையார். குறுவினா: கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு. கல்வி கற்றவர்க்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு. இந்த பாடலுடைய பொருள் முழுவதும் படிக்கணும்.